யூதாசும் கையில வச்சிருக்கிறாரு, அப்பத்தி வச்சிருக்கிறாரு, ரசத்தி வச்சிருக்கிறாரு. வச்சுக்கிட்டு தான் கேட்கிறாரு, நானோ ரபி. எப்பா எப்பா என்ன காரியம்பா பண்ற நீ? உன் கையில அப்பத்தையும் ரசத்தையும் வச்சுக்கிட்டு இந்த கேள்வி கேட்கிறியா நீ? நானோ ரபி. அவங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டா, இந்த அப்பம் இருக்கே, இந்த கர்த்தருடைய வார்த்தை, இது உங்களை வழி நடத்தும், இது உங்களை சீர்படுத்தும், உண்மை. இயேசுவின் ரத்தம் உங்கள் பாவங்களை ஒரு நொடியில கழுவிடும், உண்மை. ஆனா இந்த இரண்டையும் நீங்க கையில வச்சிருந்தாலும் இருதயத்துல உணர்வு இல்லாட்டி ரெண்டுமே வேஸ்ட் தான். அல்லேலூயா. இந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையை வழி நடத்தும், உண்மை. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? கர்த்தருடைய வார்த்தையினால தன்னை காத்து, உண்மை சார். இயேசுவின் ரத்தம் எவ்வளவு பெரிய பா உங்கள் பாவங்கள் சிவரென்று இருந்தாலும் அது உறைந்த மழையை போல வெண்மையாகும், ரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் பஞ்சை போல ஆகும், உண்மை சார். ஆனா உங்களுடைய இருதயத்துல உணர்வு இல்லாததுனால ரெண்டுமே வீண் தான். நீங்க பெரிய பைபிள் ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்திருக்கலாம், உலகத்துல இன்டர்நேஷனல் பைபிள் ஸ்கூல்ல இந்த வேதத்தின் அறிவு மண்டையில பெருகி போயிருக்கலாம், உணர்வு இல்லாட்டி வேஸ்ட். இயேசுவின் ரத்தம் என்னென்னலாம் எனக்காக பண்ணுங்கிற அறிவு உங்களுக்கு இருக்கலாம், உணர்வு இல்லாட்டி வேஸ்ட். அல்லேலூயா. ரெண்டையும் கையில வச்சுக்கிட்டே கேட்கிறாரு, நானோ ரபி. இன்று பலர் யங் இன்னைக்கு வாலிப பிள்ளைங்க எல்லாம் நாம நம்ம நம்மளோட ப்ராப்ளமே அதுதான். வேத வசனத்தை அறிவை நல்லா பருத்தி வச்சுக்கிறோம், உண்மை. இந்த மண்டை ஃபுல்லா வேத வசனம், சந்தோஷங்க, பெரிய ஸ்காலர் தான், சந்தோஷம். இருதயத்துல உணர்வு இல்லாட்டி வேஸ்ட். அதனாலதான் வேதம் சொல்லுது, எனக்கு உணர்வை தாரும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி நாலு நான் படிக்கிறேன், நீங்க வீட்டுல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடு அதை கை கொள்ளுவேன். என்னவா? எனக்கு உணர்வை தாங்க ஆண்டவரே, அப்பதான் அந்த வேதத்தை என்னால கை கொள்ள முடியும். அல்லேலூயா. இந்த வேதத்தை படிக்கிறதுனால எனக்கு உணர்வு வந்துடல, எனக்கு உணர்வை தாரும் இந்த வேதத்தை கை கொள்ளுவதற்கு. இதை யாரு வேணாலும் படிக்கலாம், இந்த வசனத்தை யாரு வேணாலும் படிக்கலாம், யாரு வேணாலும் பிரசங்கம் பண்ணலாம். ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வசனங்களை மைண்ட்ல வைக்கலாம். இதை கை கொள்வதற்கு உணர்வு அவசியம். கை கொள்ளுகிறவனுடைய வாழ்க்கை தான் சீர்படும். கை கொள்ளுகிறவனுடைய வழிதான் அங்க கர்த்தருடைய வழியா இருக்கும். நீங்க கேட்கிறத வச்சு அவனுக்கு பிசாசுக்கு ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, நீங்க கை கொள்றதுதான் ப்ராப்ளம். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லு, சீக்கிரம் கையை பிடிங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க. நீங்க கேட்கறது அவனுக்கு பிரச்சனை கிடையாது, நீங்க கை கொள்றதுதான் அவனுக்கு பிரச்சனை.
அதே போலதான் இயேசுவின் ரத்தமும். இயேசுவின் ரத்தம் அப்படிதான், சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க உண்மை. எவ்வளவு கொடூர பாவியா இருந்தாலும் அவனை ரட்சிக்க உண்மை. ஆனால் உன் இருதயத்திலே உணர்வு இல்லை என்றால் இயேசுவின் ரத்தமும் வீண்தான். வாசிங்க அப்போஸ்தலரின் புஸ்தகம் மூன்று இருபது. உங்கள் பாவங்கள் நிவர்த்தியாகும்படி நீங்கள் மனம் திரும்பி, ரத்தம் இருக்கு, குணப்படணும், உணர்த்தப்படணும். அதான் வேதம் சொல்லுது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறாரே. ஒரு அல்லேலூயா. நல்ல கவனத்துல வச்சுக்கணும். நாம வேத அறிவுல ரொம்ப பெருகிட்டோம்னு நினைச்சிடக்கூடாது. இயேசுவின் ரத்தத்தை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும் நினைச்சிடக்கூடாது. இந்த வேத அறிவும் இயேசுவின் ரத்தமும் வாழ்க்கையில செயல்படுவதற்கு உணர்வு வேண்டும். உணர்வு இல்லாம இந்த வசனத்தை நீங்க என்ன பயங்கரமா எடுத்து பிரீச் பண்ணாலும் வேஸ்ட் சார். உணர்வு இல்லாம நீங்க இயேசுவின் ரத்தத்தை பற்றி பயங்கரமான ஞானம் வச்சிருந்தாலும் வேஸ்ட் சார். ஆனால் உணர்வோடு ரெண்டையும் கையில் வைத்து பாருங்கள், அவருடைய அன்புக்கு பாத்திரமான ஒரு அன்பை உங்களால் கொடுக்க முடியும். அல்லேலூயா. அப்ப துணிகரம் வராதுங்க. அது நினைச்சு பாக்குற இந்த டேபிள்ல ஏசப்பாவோட இருதயம் என்ன பாடுபட்டிருக்கும் ஐயா, என்ன பாடுபட்டிருக்கும். கையில அப்பத்தையும் வச்சுக்கிட்டு ரசத்தையும் வச்சுக்கிட்டு நானோ ரபி நானோ ரபின்னு கேட்கிறான். நானோ ரபி. நாமளும் அதே தானே கேட்கிறோம், நீங்களும் நானும் அதே தானே கேட்கிறோம். சர்ச்சுக்கு வர்றோம், வேத வசனத்தை பத்தி பயங்கரமா ஆராய்ச்சியா பேசுறோம், இந்த வசனம் தெரியும் அந்த வசனம் தெரியும் பெருமை பாராட்டிக்கிறோம், வேற இயேசுவின் ரத்தத்தை வேற எடுத்து எடுத்து நாங்க பூசிக்கிறோம்னு சொல்றோம், எல்லாம் செய்யறோம் சார். துணிகரமா கேட்கிறோமே, நானோ ரபி, நானா செஞ்சேன், இது தப்போ, இது இது நான் போற தப்போ இல்லையே, இதெல்லாம் அப்படி சொல்லலையே, வேதத்துல இப்படி எழுதலையே அப்படி எழுதலையே. அந்த ரூட் எல்லாம் கண்டுபிடிக்கிறது எதனால தெரியுமா? உணர்வு இல்லாதனால. இந்த சைடு ரூட் எல்லாம் கண்டுபிடிக்கிறது எதுக்குன்னா உணர்வு இல்லாதனால. உணர்வு உள்ளவன் அப்படிங்கிறது கூட உணர்ந்துருவான். நான் செய்யறது தப்புன்னு சொன்னா தப்புன்னு ஒத்துப்பான். அல்லேலூயா. இருதயத்துல கையை வச்சு கண்ணை மூடி, ராஜா எனக்கு உணர்வை தாரும், எனக்கு உணர்வை தாரும், எனக்கு உணர்வை தாரும், உம்முடைய அன்பை உணர்வதற்கு எனக்கு உணர்வை தாரும், நீர் எனக்காய் சிலுவையிலே செய்த காரியங்களை உணர்வதற்கு எனக்கு உணர்வை தாரும், நீர் எனக்காக கொடுத்த வாக்குத்தத்தங்களை நான் நினைவு கூறும்படி எனக்கு உணர்வை தாரும், உணர்வை தாரும், உணர்வை தாரும்.